மணமாகி 5 ரூபாய்க்கு வயல்வேலை செய்தவர் இன்று அமெரிக்க சாஃப்ட்வேர் கம்பெனி முதலாளி. ஆர்வமும் விடாமுயற்சியும் சிகரத்தை தொட்டு விட வேண்டும் என்ற உந்துதலும் இருந்தால் எதையும் சாதித்துவிட முடியும். அதற்கு உதாரணமாக விளங்குபவர்தான் அனிலா ஜோதி ரெட்டி. அனாதை இல்லத்தில் தங்கிப் படித்தவர், 5 ரூபாய்க்கு வயல் வேலைக்குச் சென்றவர், இன்று பள்ளிப் பிள்ளைகள் படிக்கும் பாடத்தில் இடம் பிடித்திருக்கும் முக்கிய நபராக மாறியிருப்பதோடு, அனாதை குழந்தைகளை தேடிப்போய் உதவுபவராக விளங்கும் அதிசயம் ஆனால் உண்மைக் கதைதான் இது. 1970ஆம் ஆண்டு அப்போதைய ஆந்திர மாநிலமாக இருந்த இப்போதைய தெலுங்கானா மாநிலத்தின் வாரங்கல்லில் உள்ள ஒரு கிராமத்தில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர் அனிலா ஜோதி ரெட்டி. தன்னுடன் பிறந்த நான்கு பேரில் ஜோதி இரண்டாவது பெண். வீட்டு வறுமையால் தனது இரண்டு பெண் பிள்ளைகளை தாயில்லா பிள்ளைகள் என்று பொய் சொல்லி அனாதை இல்லத்தில் சேர்த்தார் ஜோதியின் அப்பா. ஐந்தாம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு முடிக்கும் வரை அனாதை இல்லத்தில்தான் வசித்தார் ஜோதி. அது மிகவும் கடுமையான வாழ்க்கை. நாள் முழுக்க அழுது அவரது அக்காவால் சமாளித்து இருக்க முடியவில்லை. எனவே ஜோதியின் அப்பா அவளை வீட்டிற்கு அழைத்துச் சென்று விட்டார். ஆனால் ஜோதி அங்கேயே இருக்க வேண்டியதாகி விட்டது. அக்காவும் உடன் இல்லாததால் அம்மா மீதான ஏக்கம் அதிகமாகி விட்டது. ஒரு வழியாக அனாதை இல்லத்தை அனுசரித்துக் கொண்டார் ஜோதி. விடுமுறை நாட்களில் கூட இல்ல மேற்பார்வையாளரின் வீட்டில் வேலை செய்து அங்கேயே உண்டு உறங்கியிருக்கிறார் ஜோதி. 10ஆம் வகுப்பு முடித்த உடனேயே வீட்டிற்கு அழைத்துக் கொள்ளப்பட்டு கையோடு திருமணம் செய்து கொள்ளவும் வற்புறுத்தப்பட்டார். வயதுக்கு வந்த ஓராண்டிலேயே 16ஆம் வயதில் அவரைக் காட்டிலும் 10 வயது கூடுதலான 10ஆம் வகுப்பு கூட தேர்ச்சி அடையாத விவசாயி கணவனுக்கு மணம் முடித்துக் கொடுக்கப்பட்டார் ஜோதி. நாள் முழுதும் வறுத்தெடுக்கும் தெலுங்கானா வெயிலில் 5 ரூபாய் சம்பளத்தில் நெல் வயலில் கூலி வேலை செய்த ஜோதி 18 வயதிலேயே இரண்டு குழந்தைகளுக்கு தாயானார். வீட்டு வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு வயலை நோக்கி ஓடியாக வேண்டும். பொழுது சாய்.